சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா. அதெல்லாம் சேலை கட்டுறவங்க பாடணும். எப்ப பார்த்தாலும் நீ பேண்ட் சொக்கா மாட்டிட்டு கிடக்க, நீ எதுக்கு பாடுற? யோ நெட்ட, அதோட நீ வாயை முடுக்குன்னு இந்த இடத்த விட்டு கிளம்பு. நீ என்ன கலர் கலரா எனக்கு என்ன புடவை எடுத்து கொடுத்த? எல்லாமே என் கல்யாணத்துக்கு எங்க அம்மா வீட்டுல இருந்து சீதனமா கொடுத்து விட்டது. எல்லாமே பாரு வெளுத்து போச்சு. அதான் எல்லாத்தையும் எடுத்து மடிச்சு வச்சுட்டு இருக்க. ஏண்டி இது மடிச்சு மடிச்சு பீரோல வச்சு இடம் அடையிறதுக்கா? எதுக்கு இது வீணா தானே போகுது. இது என்ன தூக்கி நீ கட்டவா போற? தூக்கி இதை பாத்திரம் கடையில போடு, ரெண்டு குடமாச்சு கிடைக்கும். யோ நெட்ட மனுஷா, என்ன திமிரு இருந்தா எங்க அம்மா வாங்கி கொடுத்த புடவையால நீ என்ன பாத்திரம் கடையில போட சொல்றியா? இந்த புடவையெல்லாம் என்ன நீ சும்மா நினைச்சீங்க? அதோ பாரு, இந்த புடவை இருக்குல்ல 300 ரூபாய். 300 ரூபாய்க்கு எங்க அம்மா பஜார்ல வாங்கி கொடுத்தா. இந்த புடவை பாரு, இந்த புடவை எவ்வளவு தெரியுமா? 200 ரூபாய் எங்க அம்மா சண்டே மார்க்கெட்ல வாங்கி கொடுத்தா. இந்த புடவை சந்தையில வாங்கி கொடுத்தது. இந்த புடவை 150 ரூபாய் ஒண்ணு. ஆமாண்டி, நீ வச்சுக்கிறது பூரா பனாரஸ் பட்டு, ஒண்ணு ஒண்ணு 10,000 இருக்குது பாரு. தூக்கி போட்டு போவியா? அதை விட்டுட்டு மடிச்சு வைக்கலாம் மடிச்சு. என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்லிவிட்டு போறாரு? இந்த புடவையெல்லாம் எங்க அம்மா எனக்கு ஆசாசியா வாங்கி கொடுத்தது. இதை தூக்கி போட எனக்கு எப்படி மனம் வர சொல்லு? நாம எதுக்கு இந்த புடவையெல்லாம் தூக்கி போடணும்? இந்த புடவையெல்லாம் என்கிட்ட சும்மா தானே இருக்குது, வீணா தான் இருக்குது. அது மட்டும் இல்ல, எல்லாமே பழைய புடவை. இந்த புடவையெல்லாம் எடுத்துன்னு போய் நல்லா பவுடரா வாங்கி போட்டு நல்லா கச கச கசகன்னு கசக்கி காய வச்சு வாசனை பவுடரை போட்டு ஒரு பேப்பர்ல போட்டு அடைச்சு இதை எடுத்துன்னு போய் வித்தா யாரும் வாங்கவா மாட்டாங்க. அப்படியே சும்மா பல பலன்னு புது புடவை மாதிரி இருக்காது. வாங்க போவோம், போய் இது எல்லாத்தையும் பேக் பண்ணுவோம். ஒரு வழியா இந்த புடவையெல்லாம் நல்லா கசக்கி பேக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்தாந்து வச்சாச்சு. சரி, இந்த வழி போறவங்கள கூட நம்ம விடக்கூடாது. எல்லாரையும் பிடிச்சி புடவையை எப்படியாவது வித்து அனுப்பிடணும். சிங்கிச்சான் சிங்கிச்சான் chinnaponnu கடையில சிங்கிச்சான் வண்ண வண்ண சேலைங்க வந்து வந்து பாருங்க. எடுத்துக்கோ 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 chinnaponnu கடையில எடுத்துக்கோ. வாங்கம்மா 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 வந்து வந்து பாருங்கம்மா. விதவிதமா ரகரகமா புடவையம்மா புடவை, விதவிதமா ரகரகமா புடவையம்மா புடவை.
என்னடி chinnaponnu புடவையா விக்கிற?
அட கடவுளே, இது என்ன உலக அதிசயில பெரிய அதிசயமால இருக்கு. இத்தனை நாள் ஒவ்வொரு கடையா போட்டு கத்தி கத்தி கூவிட்டு கிடப்போம். ஒருத்த ஒருத்தவங்களா தான் வருவீங்க. இன்னைக்கு என்ன கும்ப கும்பலா வந்துட்டீங்க?
இத்தனை நாள் எதனா தின்ற கடை போடுவேன், அதான் ஒருத்தவங்க ஒருத்தவங்களா வந்து வாங்கின்னு போயிருந்தேன். இன்னைக்கு புடவை கடையில போட்டிருக்கேன்.
ஏக்கோ ஆமாக்கா, இன்னைக்கு புடவை கடை தான். இந்த புடவையெல்லாம் எவ்வளவு தெரியுமா? நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு ரேட்டை குறைச்சி விற்கிறேன்.
ஏண்டி புடவையெல்லாம் பார்க்க நல்லா தாண்டி இருக்கு. எம்புட்டுடி ஒரு புடவை? எம்புட்டுக்கா சொல்லுவேன். chinnaponnu ஆடி ஆஃபர்லாம் முடிஞ்சு ஆவணி மாசத்துல போட்டிருக்கா. ஆஃபர் கீப்பர் கொடுப்பாளோ கொடுக்க மாட்டாளோ தெரியலையே.
அட பக்கி பண்டாருங்களா, இந்த 200-300 புடவையில நான் என்ன தேடி ஆஃபர் போடுறது? இல்லவே ஆஃபர்லாம் கிடையாது. ஆஃபர்லாம் ஆடி மாசத்தோட முடிஞ்சு போச்சு. இது ஆவணி மாசம் இல்ல, இந்த மாசத்துல யாருமே ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க பாத்துக்கோ.
அப்படியா? நான் கூட எதனா ஆஃபர் கீஃபர் கிடைக்கும்ல நினைச்சேன். சரி பாப்போம். chinnaponnu வள வளன்னு பேசிட்டு கிடக்காத, எம்புட்டுன்னு வெளியே சொல்லு. இப்ப இருக்கிற புடவையெல்லாம் எடுத்து பிரிச்சு காட்டு. அதெல்லாம் பார்க்கும்போதே அந்த கண்ணெல்லாம் அப்படியே பறிக்கிற மாதிரி இருக்கு.
இவளுங்க புடவைய பாக்குறாங்களோ இல்லையோ, நம்ம கடையில இருக்கிற ஆஃபரை தான் பாக்குறாங்க. எதுக்கும் நம்ம ஒரு ஆஃபர் போட்டு விற்போம், போனா போட்டும், இருக்குதா இருக்கட்டும்னு சொல்லிட்டு சொல்லி பார்ப்போம்.
என்னடி chinnaponnu வெளியே சுத்தி சுத்தி கேட்கறேன், வெளியே மட்டும் சொல்ல மாட்டேற. என்னத்தான் முழிச்சிட்டு கிடக்க? இது என்ன விற்கிறதுக்கா இல்ல விற்காததுக்கா சொல்லுடி, நாங்க போறோம்.
ஏக்கோ ஏக்கோ அப்படியெல்லாம் போயிடாதீங்க. இது எல்லா புடவையுமே விற்கிறது தான். நம்ம இழுவை கேட்டால ஆஃபர் எதனா போடுங்கன்னு சொல்லிட்டு அதான் புதுசா ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம்.
அது என்ன ஆஃபரு?
ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை ஃப்ரீ.
என்னடி சொல்ற? ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை ஃப்ரீயா?
ஆமா, ஒரு புடவை வாங்கினா ஒரு புடவை ஃப்ரீ. ஒரு புடவையோட விலை வந்துட்டு 500 ரூபாய். இதுவே நீங்க 500 ரூபாய் கொடுத்து ஒரு புடவை எடுத்தீங்கன்னா இன்னொரு புடவை ஃப்ரீயாவே கொடுப்போம்.
chinnaponnu இதெல்லாம் ரொம்ப ஓவர். ஒரு புடவை 500 ரூபாய் கொடுத்தா எப்படி கட்டுப்படி ஆகும் சொல்லு?
ஏக்கோ, நான் கொடுக்கறது ஒரு புடவை இல்ல, ஒரு புடவை எடுத்தா இன்னொரு புடவை ஃப்ரீ. ரெண்டு புடவை 500 ரூபாய்க்கு தரங்க, வாங்கிக்கோங்க.
முத நீ புடவையை காட்டுடி chinnaponnu, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்க வாங்கணுமா வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிக்கிறோம்.
அதானே, நீங்களா ஏமாந்துருவீங்க. ஏக்கோ இந்தாங்க, எல்லாரும் புடவையை புடிங்க, எல்லாரும் பிரிச்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க.
chinnaponnu இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. அப்படியே அந்த ஃப்ரீ புடவையும் அதையும் காமி, அதையும் பிரிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். chinnaponnu எனக்கு இந்த புடவை பிடிக்கல, எனக்கு வேற புடவை கொடு. எனக்கு நீல கலர் புடவை கொடு, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச புடவை.
இதுக்கு என்ன, புடவைய மாத்திட்டா போச்சு. இங்க வாங்க, இங்க வந்து உங்களுக்கு பிடிச்ச புடவையா பார்த்து எடுத்துக்கோங்க. என்ன சுரேஜக்கா, புடவைய செலக்ட் பண்ணிட்டீங்களா?
எந்த புடவை செலக்ட் பண்றதுனே தெரியல chinnaponnu. எல்லா புடவையுமே அழகால இருக்குது, அதான் எது செலக்ட் பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்குது.
பாருங்கக்கா, உங்களுக்கு பிடிச்ச புடவையே நிதானமா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்புறம் லொட்டு லொசுக்குன்னு எந்த குறையும் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்.
புஷ்பாக்கா அங்கதானே உட்காந்துருக்கீங்க? அங்க பிங்க் கலர் புடவை வந்தா கொஞ்சம் எடுங்க. எனக்கு இந்த புடவை வேணாம், எனக்கு பிங்க் கலர் புடவைனா ரொம்ப பிடிக்கும், அதே எடுத்து கொடுத்துருங்க. வசந்தி ஏண்டி எப்ப பார்த்தாலும் பிங்க் கலர் சேரீ தான் கட்டியிருக்க, வேற கலர் ஏதாச்சும் கட்டு. இந்த பச்சை கலரு மஞ்சள் கலரு அந்த மாதிரி புடவை கட்டினா தானே அழகா இருக்கும். இல்லக்கா, மஞ்சள் கலர் புடவை எனக்கு வேணும். எனக்கு மஞ்சள் கலர்னா ரொம்ப பிடிக்கும். அவளை வேற ஏதாச்சும் புடவையே கட்ட சொல்லுங்க. சரிக்கா, மஞ்சள் கலர் புடவை அவளே எடுத்துக்கிட்டு நான் வேற ஏதாச்சும் கலர் இருந்தா பார்த்து எடுத்துக்கிறேன். ஆ சரிடி.
என்ன வசந்தி, என்ன இருவ, உங்களுக்கு பிடிச்ச கலர்ல புடவை கிடைக்கலையா என்ன?
ஆமாண்டி chinnaponnu, எனக்கு மஞ்சள் கலர்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு மஞ்சள் கலர்ல புடவை இருந்தா குடுடி.
மஞ்சள் கலர் புடவை இருக்கா இல்லையான்னு தெரியலையே. எதுக்கும் நம்ம மாமியார் கபோர்ட்ல போய் ஆராய்வோம். ஆராய்ஞ்சு பார்த்தா மஞ்சள் கலர் புடவை எதனா கிடைக்கும். யோ நெட்ட, ஏன்டி என்ன கூப்பிட்ட? எல்லாருக்கும் முன்னாடி என்ன நெட்டன்னு கூப்பிடாதுன்னு எத்தனை ஐட்டம் சொல்லியிருக்கேன். சரி அதை விடுங்க. ஏங்க நீங்க உள்ள போயிட்டு உங்க அம்மா கபோர்ட்ல ஒரு மஞ்சள் கலர் புடவை இருக்கும், அதை கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு வரீங்களா? ஏன்டி எங்க அம்மா புடவையெல்லாம் கேக்குற? ஆமா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க எதுக்கு புடவையெல்லாம் பிரிச்சு போட்டு உட்காந்துட்டு இருக்க? இவங்க எதுக்கு இங்க உட்காந்துருக்காங்க? யோ நெட்ட, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத. நான் சொல்றதை செய். போய் உங்க அம்மா அப்பா கபோர்ட்ல இருக்கிற மஞ்சள் கலர் புடவை சீக்கிரம் எடுத்துட்டு வா போ. என்னமோ பண்ணி தொலை. இங்க பாரு, எங்க அம்மா புடவை போய் நான் எடுத்துட்டு வந்துருவேன். ஒரு நிமிஷத்துல மரியாதையா நீ திருப்பி என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சுன்னு சொல்லிட்டேன் நான். கொடுக்கும்போது பாத்துக்கலாம், போய் எடுத்துன்னு வா போ.
எக்கோ எனக்கு நீல கலர் நல்லா இருக்குமா இல்ல ரோஸ் கலர் நல்லா இருக்குமாக்கா? இந்த ரெண்டு புடவையில எந்த புடவை நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. சரோஜா நீ ரெண்டு புடவையுமே எடுத்துக்கோ, ரெண்டுமே கட்டினா உனக்கு அழகா இருக்கும். சரிக்கா. chinnaponnu உங்ககிட்ட நயன்தாரா புடவை இருக்காடி?
நயன்தாரா புடவையா? அது என்ன நயன்தாரா புடவை? எல்லாமே நயன்தாரா கட்டுற மாதிரி தாண்டி இருக்கும், வாங்கிக்க.
என்னடி chinnaponnu, நயன்தாரா புடவைனா என்ன தெரியலையா?
இது என்னடி புதுசா கேள்விப்படுற மாதிரி இருக்கு. நயன்தாரா புடவை என்ன புடவைன்னு சொன்னா தானே தெரியும்.
chinnaponnu நயன்தாரா கல்யாணத்துக்கு கட்டிட்டு வந்தாங்கல்ல ஒரு ரெட் கலர் saree, அந்த மாதிரி இருக்குமா?
ஏண்டி நாலு முடி, அந்த மாதிரி சாரி எல்லாம் நம்ம கடையில கிடையாது. அடுத்த டைம் வேணா எடுத்துட்டு வந்து போடுறேன். ஏண்டி இந்தாடி எங்க அம்மாவுடைய மஞ்சள் கலர் சாரி, சீக்கிரம் பார்த்துட்டு குடு. எங்க அம்மா வரத்துக்குள்ள எடுத்து போய் வச்சிடணும். ஏங்க நீங்க எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டீங்களே, நானே திரும்பி எடுத்து போய் வச்சிடுறேன், நீங்க கிளம்புங்க.
என்ன சார் என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
வசந்தி மேடம், நீங்களா இங்க இருக்கீங்க? எப்ப வந்தீங்க?
சார் நீங்க முதல்ல வந்தீங்கல்ல, நான் அப்பவே வந்துட்டேன். நீங்க இப்பதான் பாக்குறீங்களோ?
சார் நெட்ட சார், கொஞ்சம் திரும்பி பாருங்க.
என்ன chinnaponnu? ரொம்ப வழிது, தொடச்சிக்குங்க, அதான் கூப்பிட்டேன்.
ஏண்டி chinnaponnu, சின்னத்தோட என்கிட்ட பேசக்கூடாதா என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா தான், சும்மா கேட்டேன்.
என்ன நெட்டனே, இப்போ புதுசா புடவை கடையெல்லாம் போட்டிருக்கீங்க, பிஸ்னஸ்லாம் ரொம்ப டெவலப் பண்றீங்க போல இருக்கே.
என்ன புடவை கடையா? என்னடி chinnaponnu இதெல்லாம்? என்ன புடவை கடை போட்டிருக்க? உனக்கு புடவை வாங்குறதுக்கு துட்டு ஏது? யோ கொஞ்சம் வாய மூடுறியா? துட்டு ஏது துட்டு ஏதுன்னு துட்டியே கேட்டுக்கின்னு. காலையில கேட்டல இந்த புடவையெல்லாம் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு இந்த புடவையெல்லாம் போட்டு குடம் வாங்கியாச்சோன்னா குடம். அதான் இந்த புடவையெல்லாம் நல்லா துவச்சி கிச்சு காய போட்டு நல்லா பேக் பண்ணி எடுத்தாந்து வித்துட்டு கிடக்கேன். அடிப்பாவி.
என்ன சார் உங்களுக்கு chinnaponnu கடை போட்டிருக்குது தெரியவே தெரியாதா?
தெரியும், ஆனா சரியா தெரியல, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். ஆமா புடவையெல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா?
புடவையெல்லாம் சூப்பரா இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆமா தம்பி, புடவை கலெக்ஷன்லாம் அழகா இருக்குது. chinnaponnu எங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்து காப்பாத்துக்கோங்க. chinnaponnu அந்த மஞ்சள் கலர் சாரியே எனக்கு கொடு, அதுக்காக தான் இவ்வளவு நேரம் உட்காந்துட்டு கிடக்கேன்.
இந்தாடி இழுவ, இந்த மஞ்சள் கலருக்கு சாரியை கட்டின உடனே நீ எப்படி இருப்ப தெரியுமா? மஞ்ச காட்டு மைனா அவ கொஞ்சி கொஞ்சி போனா அந்த பொண்ணு மாதிரியே இருப்ப.
ஐ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் அப்படியே இருப்பேன்.
அட கடவுளே, என்ன இது? இந்த இத்து போன 4-5 புடவையை பார்த்தா எப்படி பல்ல இழிச்சு கிடக்குதுங்க. சரி மேடம், புடவை வாங்கும்போது எல்லாத்தையும் பிரிச்சு பார்த்துட்டு வாங்கணும். அப்பதான் எந்த டேமேஜா இருந்தாலும் இங்கவே கொடுத்து மாத்திக்கலாம். ஐயோ நெட்ட, உன்னை யாரா எதனா கேட்டாங்களா? நீ எதுக்கு ஏன் பிரிச்சு பார்த்து வாங்க சொல்ற? அப்படியே தானே அவங்க வாங்கிட்டு கிடந்தாங்க. ஏண்டி அவங்க எல்லாம் பாவண்டி, எல்லாரையும் ஏமாத்தி ஏமாத்தி வித்துட்டு கிடக்க. உன் அயோக்கியத்தானா அவங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அதான் இப்படி சொல்லி உன்னை மாட்டி விடுற. யோ நீ இதே மாதிரியே சொல்லிட்டு தெரிஞ்சுங்க, அந்த நைட்டுக்கு உனக்கு பாயாசத்துல பாயசனை போட்டு குடுத்துருவேன் சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை ஓடிடு. அடிப்பாவி, நீ பண்ணாலும் பண்ணுவ, எனக்கு என் உயிர் தாண்டி முக்கியம். இந்த நெட்டைக்கு இருக்கிற கொழுப்பு யாருக்குமே இருக்காது. கொஞ்ச நேரத்துல என்ன மாட்டி விட பார்த்தாரே, அதான் நல்லா திருத்தி விட்டேன்.
chinnaponnu என்னடி இது, நான் எடுத்த புடவை கிழிஞ்சுன்னு இருக்குது நடுவுல. அட ஆமா, என்ன இது புடவை நடுவுல கிழிஞ்சுன்னு இருக்கு? என்னடி chinnaponnu கிழிஞ்சு போன புடவையை கொடுத்து எங்களை ஏமாத்த பாக்குறியா என்ன? ஏண்டி புடவை இப்படி கிழிஞ்சிருக்கு?
ஏக்கோ சத்தியமா எனக்கு தெரியாதுக்கா, புடவை எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நான் மேலாட பார்த்து தாங்க புடவை எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். உள்ளெல்லாம் நான் எதுவுமே செக் பண்ணி பார்க்கல, அதான் இப்படி இருக்கு.
ஏக்கா இந்த புடவைய பாருங்களேன், இது எல்லாமே நல்லாவே இல்ல, புறா பழைய புடவை மாதிரி இருக்கு. ஆமாண்டி, எனக்கும் அப்படிதான் பார்த்தா தெரியுது, பழைய புடவை மாதிரி தானே இருக்கு. என்ன பொண்ணு பொய் சொல்லாத சொல்லு, இந்த புடவையெல்லாம் 100 ரூபாய் புடவை தானே, எங்களை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்து 500 ரூபான்னு சொல்லி ஏமாத்துறியா?
ஏக்கோ இந்த புடவை எல்லாமே நான் திருப்பூர்ல இருந்து வர வச்சது, எல்லாமே ஒரிஜினல் நல்ல புடவைக்கா, யாருமே கட்டாத புடவை.
அப்புறம் ஏன் புடவை பூரா இந்த மாதிரி இருக்குது? புடவை நல்லாவே இல்ல, கிழிஞ்சு போனது, நல்லா காஞ்சி போனதுன்ற மாதிரி இருக்கு.
அதுதாங்க எனக்கு ஒன்றும் புரியல. நான் வேணா திருப்பூர்ல இருந்து ஓனர் நம்பர் வாங்கி தரேன், நீங்க வேணா ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
chinnaponnu ஓனரு பேரை சொல்லு, திருப்பூர்ல எங்க அத்தை வீடு இருக்கு, அவங்க போய் விசாரிச்சு பார்த்துட்டு சொல்லுவாங்க நீ வாங்கினியா வாங்கலையான்னு சொல்லிட்டு.
அடிப்பாவி, ஒரு ஊர்ல கூட சொந்தம் இல்லாம இல்லடி உனக்கு, ஊர் புறா சொந்தம் தான் இருக்கு.
என்னடி chinnaponnu மரியாதையா உண்மையா சொல்ற இல்ல போலீஸா வர வைக்கட்டுமா?
ஏக்கோ நாங்க என்ன சொன்னா நீங்க நம்புவீங்க? ஏக்கா தயவு செஞ்சு உங்க இருக்கிற புடவையெல்லாம் பிரிச்சு பார்த்துட்டே வாங்கிட்டு போங்க. அப்படி எதனா உங்களுக்கு டேமேஜ் இருந்தா திருப்பி 500 ரூபாயை நானே உங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடுறேன்.
அப்படின்னா சரிடி chinnaponnu, 500 ரூபாய் கொடு.
அஸ்கு புஸ்கு ஆயா வடை, யார் யார் புடவை கிழிச்சுக்குதோ அவங்களுக்கு தான் 500 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னேன். உங்க புடவையெல்லாம் நல்லா தானே இருக்கு?
ஆமாண்டி, எங்க புடவையெல்லாம் நல்லா தான் இருக்கு.
புடவையெல்லாம் நல்லா இருக்குன்னா எடுத்துட்டு போங்க. அசந்திக்கு மட்டும்தான் 500 ரூபாய் கொடுத்து அனுப்புவேன்.
Hi Saranya Perambalur, hi Mahishalini Madurai, hi Kumar, hi Karpagam.
Hi Sashvika, hi Sri, hi Mari, hi Isai, hi Sasikala, hi Kalai, hi Tamilselvi, hi Ammu Dindigul. இந்த மாதிரி உங்களோட பேரும் நாங்கள் சொல்லணும்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்க நேமையும் ஊரையும் டைப் பண்ணிடுங்க. நம்ம chinnaponnu tween channel பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. மக்களே, நம்ம chinnaponnu tweenchannel 1ன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் ஓபன் பண்ணியிருக்கோம். நாங்கள் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷனில் தரோம். மறக்காம அதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க.
மக்களே, எங்களுக்கு சப்போர்ட் பண்ற ரொம்ப நல்ல உள்ளங்களுக்கு எல்லாருக்குமே எங்களுக்கு மனமார்ந்த ரொம்ப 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 நன்றி.
மக்களே, வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நேமு ஊரெல்லாம் டைப் பண்ணி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் படித்து சொல்லி போடுறோம். எல்லாருக்கும் பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.